உங்களுக்கு சுகர் முந்நூறு நானூறுன்னு கண்ட்ரோல் ஆகாமல் இருக்குதா? அதுக்காக நீங்கள் வந்து காலங்காலமாக மெடிசன் எடுத்து க்யூர் ஆகாமல் இருக்கா?
நல்லா தெளிவாக பார்க்குறாங்க. பெரியவங்களுக்கெல்லாம் வயசானவங்களுக்கெல்லாம் சுகர் இருந்தாலும் நல்லா குறைஞ்சி.
இவங்க கொடுக்குற இந்த மெடிசன் நீங்கள் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதிக் முறையில் கொடுக்குறாங்க. இருபத்தஞ்சே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இதை க்யூர் பண்ணி உங்களுக்கு லைவ் ரிசல்ட் காமிச்சிட்டு இருக்காங்க.
முதல்லலாம் நிறைய இடத்துல மூணு வருஷம் நாலு வருஷம் மாத்திரை சாப்பிட்டு ஒன்றும் சரியாகலை. இப்போ இங்கே வந்து வந்து இருபது நாள் இருபத்தி ரெண்டு நாளுக்குள்ளேயே.
எல்லாம் எல்லாமே நல்லா பார்க்குறாங்க. நல்லா டாக்டரு நல்லா அன்பாக இருக்கிறாங்க.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாராபுரம் குண்டடத்தில் லொக்கேட்டாக இருக்க ஜீவன் ஆயுர்வேதிக் கிளினிக் தான் வந்திருக்காங்க. ஸோ இவங்க கொடுக்குற மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஒரு மண்டலம் இருபத்தஞ்சு நாள் பக்கம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சுகர் வந்து நார்மலில் கொண்டு வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இன்றைக்கி அன்றாடம் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அது எப்படி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படி கம்ப்ளீட்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் சொல்லி இன்றைக்கி அவங்களோட லொகேஷனுக்கு வந்திருக்கோம். உள்ளே வரும்போது பயங்கரமான ஒரு ஃபீலிங். அதாவது இடத்த பார்த்தாவே நம்ம இருக்கிற நோயெல்லாம் போயிட மாட்டிருக்கு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நேச்சுரலான ஆம்பியன்ஸில் நல்ல ஒரு ஆயுர்வேதிக் கிளினிக்னா இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓவர் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்கிறேன் நினைக்காதீங்க. உண்மையாக நீங்கள் வந்தீங்கன்னா அந்த ஃபீல் பண்ணி பார்ப்பீங்க. அதுக்காக நான் சொல்ல வந்திருக்கேன். இப்போ நம்ம கூட டாக்டர் இருக்காங்க. வணக்கம் டாக்டர், நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்காங்க. மெயினாக இன்னைக்கு நீங்கள் சொல்கிற விஷயம் மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் பல பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு சொல்யூஷனாக இருக்க போகுது. ஏன்னா சுகர் ஒரு விஷயம் வந்து காலங்காலமாக இருக்குது. காலங்காலமாக அதை வந்து க்யூர் பண்ண முடியாது. அது வந்து அது வந்து நிரந்தரமான உண்மை அதுதான். ஆனால் அதை கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும் நம்ம நினச்ச ஃபுட்டை சாப்பிட்றது மூலமாக. அதுக்கான ஒரு ஃபுட் சார்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தனித்தனியாக இண்டிவிஜுவல் அந்த ஃபுட் சார்ட் கணக்கு ஒரு நிமிஷம் கொடுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இண்டிவிஜுவல் ஃபுட் சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லைவாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதன் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனித்தனியாக கன்சல்ட்டுங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பர்சன் நான் வரீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மெடிசன் எடுக்கணும், இந்த மெடிசனோட சேர்த்து இந்த ஃபுட் சார்ட் எடுக்கணும். இவனோட concept thirty percentage medicine, seventy percentage வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் சார்ட். இது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுற விதமாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலீஷ் மெடிசன்ஸ்லாம் எடுக்கிறாங்க. ஸோ அது காலங்காலமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சைடு எஃபெக்ட்ஸ் வருமோன்னு நிறைய பேருக்கு ஒரு பயமும் இருக்குது. பட் ஆனால் நாம கொடுக்குற மெடிசன் எப்படி இருபத்தஞ்சு நாளில் க்யூர் ஆகுதுங்கிறீங்க, அது எப்படி பாசிபிள் தானே? அதை பற்றி சொல்லுங்கள் சிஸ்டம். வேணாம்.
அதாவது ஃபர்ஸ்ட் சுகர் வந்து நம்ம கிளினிக் வர்றவங்களுக்கு எந்த நாள வருதுங்கிறத நாங்கள் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். எந்த அவங்களுக்கு எந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கு, எந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கிறாங்க, இதனால தான் இன்னும் குறையாம இருக்கா, எல்லாத்தையுமே ப்ராப்பர் அனலைஸ் பண்ணிக்கிட்டு இவங்க சொன்ன மாதிரி ஃபுட் டயட் சார்ட் இண்டிவிஜுவலாக, அதாவது என்ன சொன்னா சுகர்னால நிறைய சிம்டம்ஸ் இருக்கு. ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் இருக்கும், அதிகமாக யூரின் போய்கிட்டே இருப்பாங்க, பாத எரிச்சல், கண் பார்வை வந்து மங்கும். இது எல்லாத்துக்குமே அவங்களோட சிம்டம்ஸ் பார்த்து எந்த மாதிரியான ஃபுட் டயட் கொடுக்கணுங்கிறத ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணுவோம். மெடிசன் செகண்டரி தான். ஃபர்ஸ்ட் ஃபுட் டயட் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதுக்கடுத்து தான் மெடிசன். மெடிசன் எந்த காம்பினேஷனில் கொடுக்கலாம், உங்களோட சிம்டம்ஸுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ப்ராப்பராக பக்காவாக ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு இண்டிவிஜுவலாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ நம்ம மெடிசன் கொடுங்க எப்படி வீசுங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மெடிசனுங்க. இது வந்து என்ன மெடிசன், இதை பற்றி சொல்லுங்கள். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், காட்டலாம் காட்டலாம்.
காட்டலாமா ஆடியன்ஸுக்கு? ஓ, இங்கே பாருங்கள். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதோ ஒரு பொடி மாதிரி இருக்குது. இது என்ன மெடிசன், இது என்ன இது சொல்கிறீங்களா?
அதாவது இது ஓனாக நம்மளே ப்ரிப்பேர் பண்ணுற மெடிசன்.
ஓகே
இதில் வந்து சர்க்கரை கொல்லி, கடுக்காய், ஆவாரம் பூவோட பஞ்சாகம், இதே மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துருக்கோம். இதை நான் வீட்லேயும் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அது முடியாது, நம்ம டேரெக்டாக விசிட் பண்ணி உங்களை கன்சல்ட் பண்ணி தான் பார்க்கணுங்கிறவங்களுக்கு இங்கே வந்தீங்கன்னா இந்த இந்த பொடி மட்டும் இல்லை, உங்களுடைய அறிகுறிகளுக்கு ஏற்றாப்புல நம்ம எதை காம்பினேஷன் பண்ணி கொடுக்கணுமோ அதை நம்ம கரெக்டான லெவலில் கொடுத்துட்ருக்கோம்.
ஏன்னா இதுதான் இவங்ககிட்ட இருக்கிற ஒரு தனித்துவமான விஷயம் கூட சொல்கிறேன். ஏன்னா இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பக்கம் வந்துட்டு பேசிக்காக போனால் சுகர்னால் காமனான மெடிசன்ஸ் தான் எல்லாருமே கொடுத்துட்ருக்காங்க. பட் ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக இண்டிவிஜுவலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான இது இருக்குது, உங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு தனியாக கன்சல்ட் பண்ணுறாங்க. கன்சல்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கான சொல்யூஷனை கொடுக்குறாங்க. ஸோ இது சும்மா நார்மல் பர்சன் சும்மா ஒரு ஒரு வாய் சாப்பிட்லாமா? ஒன்று எனக்கு லைட்டாக கொடுக்குறீங்களா கொஞ்சம்?
சாப்பிட்லாங்க, சாப்பிட்லாம்.
ஏன்னா இது இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நான் டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏதோ ஃபுட் ரிவ்யூ மாதிரி போயிட்டுருக்குன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா ஓகே, ஒரு சின்ன நுனி அளவு இங்கே பாருங்கள், ஒரு சின்ன ஒரு சிட்டிக்கு அளவு தான் எடுத்துருக்கேன். ம் பயங்கர கசப்பாக இருக்குங்க. ஓ, இது வந்து எப்படி சாப்பிடணும், எந்தெந்த வேலைக்கு சாப்பிடணும், டெய்லி எடுத்துக்கணுமா, இதை பற்றி இந்த மெடிசன்ஸ் எப்போ போல எடுத்துக்கணும் அதை சொல்லுங்கள்.
ஆமாம், இந்த மெடிசன் வந்து ஒரு டொ தேர்ட்டி டேஸ் எடுக்கும் போதே உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸுக்கு மேலேயே நீங்கள் சுகர் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுகர் லெவலில் கம்மியாக இருக்கிறத பார்க்கலாம். இதை காலையிலையும் நைட்டும் சா எந்திரிச்சோடனே எம்டி ஸ்டமக்கில் கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிடணும். இது மட்டும் இல்லாமல் நம்ம காம்பினேஷனாகவும் மெடிசன் கொடுத்துருக்கோம். நம்மகிட்ட பொடி மட்டும் இல்லை, கஷாயம், டேப்லெட்னு எல்லாமே இருக்குது. மெயினாக நம்ம இது வந்து நம்மளே செஞ்சு கொடுக்குறோம். இயற்கையான முறையில் ஆயுர்வேத முறையில் கொடுத்துட்டு இருக்கோம். இதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் இருக்காது. முக்கியமாக நீங்கள் அதை தான் கன்சிடர் பண்ணணும். எந்த விதமான பக்க விளைவுகளும் இது இருக்காது.
நான் அதை தான் அடுத்து மெயினாக கேட்கலான்னு வரேன். ஏன்னா இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சித்தா முறையில் ஆயுர்வேதிக்காக நீங்கள் தயாரிச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஸோ இதை நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், இதை சாப்பிட்றங்காட்டி பின்னாடி ஏதாவது ஃபியூச்சரில் சைடு எஃபெக்ட்ஸ் மாதிரி வந்துருமோ, இல்லை ஏதாச்சும் நமக்கு இஷ்யூ இருக்கும், இருக்கிற பிரச்சனையை இன்னும் எச்சா ஆக்கிக்கலாமான்ற மாதிரியான ஒரு காமனான ஒரு விஷயம் விஷயம் தான். ஸோ உங்களை பற்றி சொல்லுங்கள், நீங்கள் என்ன மாதிரியான விஷயம் படிச்சுட்டு இதுக்காக வந்திருக்கீங்க, இதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக, ஏன்னா இன்றைக்கி வந்து நிறையா பக்கம் நடக்குதுங்க, அதனால தான் நான் கேட்குறேன்.
ஆமாம்,
ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு இதை வந்து ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணி மக்களுக்கு எத்தனை பேருக்கு இது முன்னாடி க்யூர் பண்ணியிருக்கீங்க, இதில் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது பிஏஎம்எஸ் முடிச்சுட்டு ஆயுர்வேதம் முடிச்சு ப்ராப்பராக கவர்மெண்ட்ல ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு அத்தாரைஸ்டு கிளினிக்கை தான் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம்.
சர்டிஃபைடு கரெக்டுங்களா? ஓகே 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 ஓகே.
சர்டிஃபைடு கிளினிக் தான் நம்மளோடது. அதே மாதிரி மெடிசனும் ஃபுல்லாக நம்மளே தயாரிக்கிறனால எந்த லெவலில் எடுத்துக்கணும், அதை எந்த மாதிரியான குவான்டிட்டியில் நம்ம யூஸ் பண்ணணும், எல்லாமே ப்ராப்பராக பக்காவாக தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் தைரியமாக வரலாம். அதாவது நீங்கள் வந்து இங்கே வந்தீங்கனாலே நம்மளுக்கு க்யூர் ஆகிடும், நம்மளுக்கு இது வந்து கண்ட்ரோல் ஆகிடுங்கிற அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு கூட ஃப்ரெண்ட்லியாக பழகி எல்லாத்தையும் நாங்கள் சொல்லுவோம்.
முதல்ல அதுதான் மெயினான விஷயம். ஏன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இந்த ஆம்பியன்ஸு, இந்த இடம், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வரும்போது பார்க்கும்போது நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது, ச்சே இங்கே வந்தாவே எல்லாம் சரியா இருக்கும். அதான் ஃபஸ்ட் நமக்கு செல்ஃப் ட்ரஸ்ட் வேணும், கரெக்டுங்களா?
ஆமாம்
ரெடி நம்மளால் ரெடி ஆக்க முடியும், கரெக்டுங்களா? கொஞ்சம் காமனான ஒரு விஷயத்துக்கு போகலாம். அதாவது இன்னைக்கு சின்ன வயசுல நிறைய பேருக்கு வந்து பிறந்த குழந்தைங்க கூட சுகர் இருக்குது, நிறைய நீங்கள் நியூஸஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் எதனால நினைக்கிறீங்க? இது வந்து பார்த்தீங்கன்னா எதனால் வருது? முதல்ல சுகருங்கிறது சின்ன வயசுல நிறைய பேருக்கு எதனால் வருது, அதை பற்றின ஒரு ஐடியா உங்களுக்கு இருந்தால் சொல்லுங்கள் மேம்.
அதாவது சுகர் வந்து மெயினாக எப்பயுமே சொல்கிறது ஃபுட்டு தாங்க.
ஃபுட்டு தான்.
ஃபுட்டு சரியான லெவலில் எடுத்துக்கல, ப்ராப்பரான ஃபுட்டு எடுத்துக்கல அப்படி சொல்லலாம். அப்புறமேட்டி நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். நிறைய பேர் இப்போ வந்து செடன்டரியாக வாழணும். செடன்டரினா ப்ராப்பர் எக்ஸசைஸ் இல்லை, யோகா பண்ணுறது இல்லை, ஃபுட் ஜங்க் ஃபுட் நிறைய எடுத்துக்கிறோம், இனிப்பு அதிகமாக எடுத்துக்கிறோம். இனிப்பு சாப்பிட்றதுனால தான் சுகர் வருமானு கேட்டிங்கன்னா அப்படி சொல்ல முடியாது. நீங்கள் சுகர் இருக்கிறவங்க அதிகமாக எடுத்துக்க எடுத்துக்க உங்களுக்கு சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் போகும். மெயினாக ஃபுட்டு தான், வேறு எதுவும் கிடையாது. மெயினாக ஃபுட்டு தான். ஃபுட்டை சரி பண்ணோம்னா நம்மளுடைய சுகர் லெவலை கண்டிப்பாக கண்ட்ரோல் லெவலுக்கு கொண்டு வர முடியும்.
அதே மாதிரி சிம்டம்ஸ் இயர்லி ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சுகர் இருக்குதுங்கிறது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம், அதோட சிம்டம்ஸ் என்னெல்லாம் இருக்கும், அதை பற்றி சொல்லியிருங்க மேம்.
என்ன ஆகும்னா மெயினாக நிறைய பேருக்கு இருக்கிற சிம்டம்ஸ் வந்து அடிக்கடி யூரின் போய்கிட்டே இருக்கிறது தான். சிலர் நார்மலாகவே அடிக்கடி யூரின் போவாங்க, ஆனால் டெஸ்ட் பண்ணி பார்த்தா சுகர் இருக்காது. சிலருக்கு வந்து அதை கண்டுக்காமல் விட்டுருவாங்க, நம்மளுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உங்களுக்கு வந்து சிம்டம்ஸ் அடிக்கடி யூரின் போகுது, அப்புறமேட்டி உடல் சோர்வு அதிகமாக இருக்குது, உடல் எடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திடீர்னு நல்லா நான் வெயிட்டாக இருந்தேங்க, ப்ராப்பராக இருந்தேன், திடீர்னு வெயிட் எனக்கு கம்மியாகுது அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் கண்டிப்பாக போய் சுகர் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும்.
ஸோ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த புண்ணு, அதாவது ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கவங்களுக்கு ஒரு புண்ணு ஆயிடுச்சுன்னா அது ஆறுறதுக்கு ரொம்ப நாள் டைம் எடுத்துக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் சுகர்னால ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி பிரச்சனையாகவே இருக்குது. சுகர் வந்ததுக்கப்புறம் அதுக்கெல்லாம் நம்ம என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம், தனித்தனியாக நம்ம கன்சல்ட் பண்ணுறோமா, அதை பற்றின டீட்டெயில் சொல்லுங்கள் மேம்.
ஆமாம், அதாவது சுகர் லெவல் அதிகமாக இருக்கும் போது வர்ற புண்ணுங்கள் ஆறாமல் இருக்கும். அதுக்கு வந்து நம்மக்கிட்ட வரும்போது நம்ம ஃபஸ்ட்டு அந்த புண்ணு எந்த ஸ்டேஜில் இருக்குது, இப்போ தான் ஆரம்பத்தில் கொண்டு வந்துட்டீங்க, இல்லை அது ரொம்ப இதாகி சீல் வர்ற ஸ்டேஜில் இருக்கா, எல்லாத்தையும் நம்ம ப்ராப்பராக ஃபஸ்ட்டு புண்ணை பார்த்துட்டு அதுக்கு நம்ம இது நம்மளே ப்ரிப்பேர் பண்ண ஆயின்மெண்ட்டு பொடி இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு சுகரையும் அதுக்கும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓ, அதுவும் நம்ம தனியாக அதுக்கான ஆயின்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கீங்க. காமனாக வந்து மெடிக்கல் ஷாப்பில் கொடுக்குற மாதிரி ஆயின்மெண்ட் அதெல்லாம் கிடையாது.
அந்த மாதிரி கிடையாது, நம்மளே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம்.
சூப்பருங்க. அந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் எப்போ அதே மாதிரி யூரின்லாம் ஒருத்தர் நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் ஓப்பனாக பேசலாங்க, நிறைய பேருக்கு யூரின்லாம் போகிற அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம்,
ஸோ அதுக்கு அதான் ஒவ்வொரு பிரச்சனையும் தனித்தனியாக நம்மகிட்ட சொல்யூஷன் இருக்குங்களா?
தனித்தனியாக எந்த பிரச்சனை உங்களுக்கு அதிகமாக அவங்கள தொந்தரவு பண்ணுதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்றாப்புல தான் நம்மக்கிட்ட மெடிசன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அப்போ நீங்கள் கொடுக்குறது இந்த ஒரு மெடிசன் மட்டும் இல்லை, இது வந்து காமனாக சுகருக்கு, அது போக ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியாக வச்சுருக்கீங்க, கரெக்டுங்களா?
இது மட்டும் கிடையாது, காமனாக சுகருக்கு. ஆமாம், இது வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு.
ஓ
மற்ற இதுக்கெல்லாம் நம்ம தனித்தனியாக எது அவங்களுக்கு அதிகமாக இருக்குமோ அதை பார்த்துட்டு நம்ம கொடுக்குறோம்.
ம். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அந்த டயர்டாக இருக்கவங்களுக்கு அதுக்கு தனியாக ஒரு மெடிசன் வச்சிருக்காங்க. ஏன்னா நான் வந்தோன்னே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி பார்த்தாங்க என்ன பண்ணுறாங்க. ஏன்னா நிறைய மக்கள் வந்திருக்காங்க, உள்ளே இன்னும் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களை கூட்டிகிட்டு வந்து எடுக்கிறதுக்கே காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் ஆயிருச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அது ஒரு முக்கியமான விஷயம் கூட. ஒரு விஷயம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கான ரிசல்ட் இருக்குங்கிற பட்சத்தில் தான் நிறைய பேர் விசிட்டும் பண்ணுவாங்க. ரொம்ப வருஷமாக இதை வந்து தொடர்ந்து பண்ணிட்டும் இருக்காங்க. நாம் இவங்களை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு உண்மையாக சொல்ல போனால். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மெடிசன் மட்டும் இல்லாமல் சுகர்னால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு பிரச்சனைக்கும் தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே ரெமிடி, அதாவது இவங்களே வந்து சொந்தமாக தயாரித்த மெடிசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. சர்டிஃபைடோட ப்ராப்பராக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
எவ்வளவோ காசு செலவு பண்ணியிருப்போம் சுகருக்காக, என்னென்னமோ நம்ம பண்ணி எவ்வளவோ டேப்லெட்ஸ் எடுத்து எத்தனாயிரம் பல்லாயிரம் லட்சக்கணக்கிலேயே நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கால் விரல்ல எடுக்கிற அளவுக்குலாம் போயிருக்குங்க. அதெல்லாம் வந்து ரொம்பவுமே கொடுமையான ஒரு விஷயம். ஸோ எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம், இதை ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஒரு ஒரு ஃபீல் ஆகுது, கண்டிப்பாக டெஃபினட்டாக இது நம்ம எடுக்கிறதுனால இந்த சைடு எஃபெக்ட்ஸ் வராது இல்லைங்க, க்யூர் ஆயிரும் இல்லைங்களே.
கண்டிப்பாக எடுக்கலாம். சைடு எஃபெக்ட்டும் வராது, ஆயிடுங்க.
ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் நீங்கள் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம குண்டடம், அதாவது தாராபுரம் போகிற வழியில் குண்டடம் அப்படிங்கிற லொக்கேஷனில் மெயினாக ஹைவேஸுக்கு பக்கத்துலேயே மெயின் ரோட்லேயே இருக்குது. ஒரு நல்ல ஒரு இயற்கை சூழல். இங்கே வந்தாவே உங்களுக்கு ஒரு ஃபீல் குட்டாக இருக்க மாதிரியான ஒரு இடம் தான். அதுவும் வந்து பெர்சனலாக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் கேர் பண்ணுற விதம் நீங்கள் எல்லாமே இந்த வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கையும் தனித்தனியாக அவங்க வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஒரு வாட்டி இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், டெஃபினட்டாக இதுக்கான ரிசல்ட் இருக்கும் நான் நம்புறேன். நம்பிக்கையோட வாங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் சந்திக்கலாம். Until this from Tata.